என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்தும் வீழாத மனம் நாவல் பகுதி 17. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். இத்தனை நாள் நதியா பிறைசூடன் வீட்டில் இருந்தும் அவள் கண்ணில் சிக்காமல் இருந்த பிறைசூடன் திருமண நாளான இன்று கூட அவள் திருமண மண்டபத்தை எட்டும் வரை அவள் கண்ணில் படவில்லை. இப்போது இதோ பிறைசூடன் சந்தோஷ் இருவரும் மணமேடையில் அமர்ந்திருக்க நதியா நிவேதிதா இருவரும் வந்து அவர்கள் அருகில் அமர்ந்தனர். கடைசியில நீ ஜெயிச்சிட்டல? நதியாவை பாராமல் கேட்டான் பிறைசூடன். தலையை திருப்பி நதியா அவனை பார்க்க இப்போதும் அவளை அவன் பார்க்கவில்லை. அவள் எதுவும் பேசாமல் தலையை திருப்பிக் கொண்டாள். நீ ஜெயிச்ச மாதிரி உனக்கு தோணலாம் நதியா, ஆனா அது உண்மை இல்ல. மீண்டும் அவனை புரியாமல் பார்த்தவளை தலை திருப்பி பார்த்தவன், அது போக போக உனக்கே புரியும் என்றான். அவள் அதற்கும் பதில் ஒன்றும் கூறவில்லை. திடீரென கெட்டிமேளம் முழங்க நடுங்கி போன நதியா அவளையும் அறியாமல் பிறைசூடன் தொடையை அள்ளி பிடித்தாள். எதுக்கே பயந்துட்டா இப்படி? பிறைசூடன் கேட்க சட்டென்று கையை இழுத்து கொண்டவள் அமைதியாக அமர்ந்திருக்க நீட்டப்பட்ட தாலியை வாங்கி நதியா கழுத்தில் பிறைசூடனும் நிவேதிதா கழுத்தில் சந்தோஷம் கட்டினான். அனைத்தும் முடிந்து நதியாவோடு பிறைசூடன் வீடு வந்து சேரும் போது மாலை 4 மணி. உறவினர்களோடு பிறைசூடன் பேசிக் கொண்டிருக்க நதியாவின் மிகவும் நெருங்கிய உறவினர்களில் சிலர் நதியாவோடும் நதியா வீட்டாரோடும் பேசிவிட்டு விடை பெற அவர்களை வழி அனுப்ப நதியாவும் வீட்டாரும் வாசலுக்கு வந்தனர். தன் உறவினர்களோடு பேசிக் கொண்டிருந்த பிறைசூடனை திரும்பி திரும்பி பார்த்தபடியேதான் நதியா வாசலுக்கு வந்தாள். தன் உறவினர்களை வழி அனுப்ப அவனும் தன்னோடு வந்தால் நலம் என்று அவளுக்கு தோன்றியது. அவளது நெருங்கிய உறவினர்கள் வாகனங்களில் ஏறிக்கொள்ள நதியாவும் வீட்டாரும் அவர்களுக்கு கையசைக்க நதியாவை ஒட்டி உரசியபடி வந்து நின்றான் பிறைசூடன். தலை திருப்பி அவனை பார்த்த நதியா முகம் மலர்ந்தது. மாப்பிள்ள, நாங்க போயிட்டு வரோம், நதியாவின் நெருங்கிய உறவினர்கள் கூற, போயிட்டு வாங்க அவனும் முகம் மலர கூற கையசைத்து அனைவரும் விடை பெற்றனர். இதற்கிடையில் பிறைசூடனின் நெருங்கிய உறவினர்களில் சிலர் உதிர்ந்திருந்தனர். மீதி உறவினர்களும் மாலை 6 மணிக்குள் விடை பெற இப்போது பிறைசூடன் வீட்டாரும் நதியா வீட்டாரும் மட்டும் ஹாலில் அமர்ந்திருக்கிறார்கள். பிறைசூடனை தவறியும் நதியா விழிகள் தழுவவில்லை. அவனும் அவளை பொருட்படுத்தவில்லை. அங்கிள், நீங்க நாளைக்கே கிளம்புறதா நர்மதா சொன்னா. நாளைக்கே கிளம்பணுமா? பிரணவ் கேட்டான். ஆமாப்பா, நாங்க இங்க வந்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? நர்மதா ஆசைப்படி அவ கூட இத்தனை நாள் தங்கியாச்சு. இனியும் இங்க தங்குனா எங்க பாடு பெரும்பாடாயிடும். நாளைக்கே கிளம்புறோம் நதியா அப்பா கூற, சரி அங்கிள், நாங்க உங்களை கட்டாயப்படுத்தல, ஆனா அடிக்கடி வந்துட்டு போங்க. கண்டிப்பாப்பா, என்னுடைய 2 பொண்ணுங்களும் இங்க தானே இருக்காங்க. அப்படி இருக்க எங்களால வராம இருக்க முடியுமா? அங்கிள், நாளைக்கு எப்ப புறப்படுறீங்க? பிறைசூடன் கேட்டான். காலையில கிளம்பலான்னு நினைக்கிறோம் அங்கிள், உங்களை கட்டாயப்படுத்தல, ஆனாலும் இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போலாமே. இல்லப்பா, நாளைக்கு கண்டிப்பா புறப்படணும்.
அப்படின்னா அங்கிள் சாயந்தரம் இங்கிருந்து கிளம்புங்க, காலையில வீடு போய் சேர்ந்துடலாம் இல்லையா? அதை பத்தி நாங்களும் யோசிக்கிறோம். ஆனாலும் சரிப்பா, உங்க விருப்பப்படியே சாயந்தரமே இங்கிருந்து கிளம்புறோம். அவர்கள் இன்னும் ஏதேதோ பேசியபடியே நேரத்தை கடத்த 8 மணி ஆன போது இரவு உணவு தயாராகிவிட்டது என்று வேலைக்கார அம்மா வந்து கூற அனைவரும் ஒன்றாக அமர்ந்து இரவு உணவை முடித்தனர். ஓடி ஆடி வேலை பார்த்ததுல ரொம்ப அசதியா இருக்கு. எல்லாரும் அசதியா தான் இருப்பீங்கன்னு தெரியும். எல்லாரும் போய் படுத்து ரெஸ்ட் எடுங்க. பிறைசூடன் அப்பா கூற அனைவரும் எழுந்து அவரவர் அறைக்கு செல்ல பிறைசூடன் நதியாவை பார்த்தான். அவள் எழுந்து அவன் அருகில் வர இருவரும் ஒன்றாக மாடி ஏறி அவனது அறையை நோக்கி செல்ல பிரணவ் கரத்தை பிடித்த நர்மதா, இவங்க ரெண்டு பேருக்கிடையில இப்பவும் ஏதோ பிரச்சனை ஓடிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கு என்றாள். ஓடதான் செய்து, அத அவங்க ரெண்டு பேரும் பாத்துப்பாங்க, நீ அதை நினைச்சு கவலைப்படாத என்று கூறியவன் அவள் கரத்தை இன்னும் இறுக்கமாக பிடித்துக் கொண்டு அவர்களது அறையை நோக்கி நடந்தான். நதியாவோடு அறைக்குள் வந்த பிறைசூடன் welcome Nadiya என்று கூற thank you என்றாள். கதவை சாத்தி தாழிட்ட பின் அவளை ஆழமாக பார்த்தான். என்ன அப்படி பாக்குறீங்க? சும்மாதான். நீ சொன்ன மாதிரி நான் ஒரு பிளே பாய் தான். அப்படி இருந்தும் இந்த 2 வருஷம் உன்னை காணாது ரொம்ப துடிச்சு போயிட்டேன். அதை இன்னைக்கு வரைக்கும் யார்கிட்டையும் சொன்னதில்ல. உன்கிட்ட கூட அதை சொல்ல விரும்பல. ஏன் அதிகம் அது உனக்கு தெரியவே கூடாதுன்னு கூட நினைச்சேன். உன்னை உங்க ஊர்ல பாக்குற அந்த நொடி வரைக்கும் என்னுடைய உயிர் என்கிட்ட இல்லவே இல்லை. உன்னை தேடி அலைஞ்சிட்டு இருந்தது நதியா. 2 வருஷத்துக்கு பிறகு சந்திக்கும் போது நீ ஓடி வந்து என்ன கட்டிப்பேன்னு எதிர்பார்த்தேன். எனக்கு பெரிய ஏமாற்றம். சரி பரவாயில்ல, ஏதோ கோபம் இல்ல நிவேதிதா வாழ்க்கையை நினைச்சு தள்ளி போறேன்னு நினைச்சேன். அதையும் தாண்டி என்ன நீ வந்து சேர்ந்துடுவேன்னு எதிர்பார்த்தேன். ஆனா உன்னுடைய காதல் அவ்வளவுதான்னு நீ எனக்கு புரிய வச்சுட்ட. Thank you. அதை கூறும்போது அவன் குரலில் ஒரு வலி. இப்ப கூட நான் இறங்கி வராட்டி நீ என்ன நிரந்தரமா பிரிஞ்சிடுவேன்ற பயத்துலதான் உன்னை இழக்க மனம் இல்லாம தான் எங்கேயும் தோக்காதனா முதல் தடவை உன்கிட்ட தோத்து நிக்கிறேன். இனியும் உன்னை இழந்துட்டு என்னுடைய தூக்கத்தையும் சந்தோஷத்தையும் இழந்து தவிக்க நான் விரும்பல. அதுக்காக மட்டும்தான் உன்னுடைய கழுத்துல 2வது தடவை ஊரறிய தாலி கட்டி இருக்கேனே தவிர உன்னுடைய இந்த அழகுக்கு மயங்கி இல்ல. அதை நீ முதல்ல புரிஞ்சுக்கணும். அழக ரசிக்கலாம், ஆனா அது மட்டுமே வாழ்க்கையாகாது, அது எனக்கு தெரியும். இனி நீ என் கூட என்னுடைய வீட்டுல என்னுடைய ரூம்ல என் கண் எதிரில் இருப்ப. என்னை விட்டுட்டு எங்கேயும் ஓடி போக மாட்ட. போகவும் உன்னால முடியாது. இந்த வீட்டுல நீ ஒரு மகாராணியா வாழலாம், ஆனா எனக்கு மனைவியா இல்ல. கரத்தை படுக்கையை நோக்கி நீட்டியவன், பிளீஸ் நீ ஓய்வு எடுத்துக்க, குட் நைட் என்று கூற அவனது அந்த இறுதி வார்த்தைகள் அவளுக்கு மிக பெரிய ஏமாற்றமாக இருந்தது. இதையல்ல, அவள் மீது இருக்கும் தீராத ஆசையில் அவளை இந்த மஞ்சத்தில் சாய்த்து அவன் காதல் பசிக்கு அவளை விருந்தாக்கிக் கொள்வான் என்றுதான் அவள் எதிர்பார்த்தாள். தாலி கட்டும் முன் அவன் கூறிய வார்த்தையின் பொருள் அவளுக்கு இப்போது தெளிவாக புரிந்தது. ஓ, இததான் சொன்னாரா? ஆனா சாரி பிறைசூடன், இந்த படுக்கையில கூட நான் தான் ஜெயிப்பேன். உங்களை ஒரு நாளும் நான் நாடி வர மாட்டேன், நீங்க தான் என்ன நாடி வரணும். மனதில் கூறிக்கொண்டவள் அவனை வேண்டுமென்றே ஒட்டி உரசியபடி நகர்ந்து செல்ல அவள் கரத்தை பிடித்து இழுத்து தன்னோடு சேர்த்து அணைத்தவன், இந்த ஒட்டி உரசல் எல்லாம் நான் விழுந்துட மாட்டேன் நதியா. உன்னுடைய அழகு எனக்கு பிடிக்கும், உன்னுடைய இந்த இளமை எனக்கு பிடிக்கும். அதை அனுபவிக்க என் மனசுல ஆசையும் இருக்கு. ஆனா அதையும் தாண்டி எனக்கும் வைராக்கியம் இருக்கு. ஆணுக்கு மட்டும் இல்ல, பொண்ணுக்கும் பசி எடுக்கும். அதுவும் கட்டுனவன் கிட்ட ஒரு பொண்ணால, ஐ மீன் உண்மையா அவனை நேசிக்கிற ஒரு பொண்ணால ரொம்ப நாள் வெக்கத்தை காட்டிட்டு இருக்க முடியாது. கண்டிப்பா அந்த வெக்கத்தை ஒரு நாள் ஒதுக்கி வச்சுட்டு இறங்கி வந்தே ஆகணும். அந்த நாளுக்காக நானும் காத்திருக்கேன். சீக்கிரமாவே நீ வந்துடுவ. நீயா என்ன நாடி வர்ற அந்த நொடி வரைக்கும் தான் என்னுடைய வைராக்கியத்துக்கு ஆயுசு இருக்கும். எப்ப நீ என்ன நெருங்குறியோ அப்போ அந்த நொடி இந்த அழகு எனக்கு சொந்தம். சிரித்தவள், சாரி, இங்கேயும் நிச்சயமா வெற்றி எனக்கு தான், பார்க்கலாம் என்றவன் அவள் இதழை ஆசையாய் பார்த்தான். அதில் தேன் சிந்துகிறதா என்ன? மெல்ல அவள் இதழை நெருங்கியவன் லேசாக உரசும் அளவு நெருங்கி வந்த பின் விலகியதோடு அவளையும் விடுவித்தான். அவனது இந்த செயல் அவளுக்கு ஏமாற்றமாக இருந்தாலும் ஒன்று அவளுக்கு தெளிவாக புரிந்தது. அவளது செயல் அவன் மனதை ஆழமாக காயப்படுத்தி இருக்கிறது. அந்த காயத்தின் வலியை தான் அவன் இப்படி தனக்கு புரிய வைக்கிறான். அதை அவள் உணர்ந்த அந்த நொடி அவள் மனம் வலித்தது. அவளது காதலை அவள் இனி எப்படி அவனுக்கு புரிய வைக்க முடியும்? அவனது காதல் அல்லவா இப்போது ஜெயித்து நிற்கிறது. அவளை திரும்பி கூட பாராது குளியல் அறைக்குள் சென்று மறைந்தவன் அவள் விழிகள் உறக்கத்தை தழுவும் வரை வெளியே வரவில்லை. உடையை கூட மாற்றாது படுக்கையில் சாய்ந்த நதியா சில நொடிகளில் உறங்கிப் போனாள். குளித்து விட்டு வந்த பிறைசூடன் விலகி கிடக்கும் அவளது மாறாப்பின் மீது போர்வையை எடுத்து போட்டான். எந்த பேரழகாலையும் என்னுடைய விரதத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாது. நீயா இறங்கி வந்தாதான் உண்டு நதியா. முணுமுணுத்தவன் வேறு ஒரு போர்வையை எடுத்து வந்து போர்த்தி கொண்டு படுத்து விட்டான். காலை நதியா எழும்போது கழுத்து வரை போர்த்தியபடி ஆழ்ந்து உறங்குகிறான் பிறைசூடன். தலையை திருப்பி அவனை இமைக்காமல் பார்க்கும் போது அவனை கட்டி அணைத்துக் கொள்ள அவள் மனம் வெம்புகிறது. அவன் கூறியது சரிதான். உண்மையான காதல் வெட்கத்தை தூக்கி எறிந்துவிடும். இந்த நிலை நீடிக்குமாகில் அவள் அவனை கண்டிப்பாக நாடி சென்று விடுவாள். அதில் அவளுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அதில் என்ன தவறு இருக்கிறது? கட்டியவனை கட்டி அணைப்பதில் எந்த பெண்ணும் வெட்கப்பட தேவையில்லையே என்றது அவள் மனம். அவள் பார்த்து கொண்டிருக்கும் போது மெல்ல அவளை நோக்கி திரும்பி படுத்தவன் கையை துழாவ விட்டு தலையணையை தேடினான். ஆனால் நதியாதான் அவன் கையில் சிக்கினாள். அவன் விழிகள் இப்போது மூடிதான் இருக்கிறது. சட்டென்று விழிகளை திறந்தவன் தன்னையே இமைக்காமல் பார்த்து கொண்டிருக்கும் நதியாவை கண்டதும், குட் மார்னிங், நீங்க இருக்கிற விஷயத்தையே மறந்துட்டேன் என்றான். குட் மார்னிங் என்று கூறியவள் போர்த்தி இருந்த போர்வைக்குள்ளிருந்து வெளியே வந்தாள். முழங்கால் வரை ஏறி இருக்கும் சேலையை சரி செய்தபடியே எழுந்து போர்வையை மடித்து வைத்துவிட்டு அவனை பார்த்து கண்ணடித்தாள். ஏய் என்றான். என்ன ஏய்?
நீங்க சொன்னது சரிதான், எனக்கும் பசிக்கத்தான் செய்யுது. ஆனா நானா எடுத்து சாப்பிட எல்லாம் மாட்டேன். புத்திசாலிடி நீ, பேசியே கவுக்க பாக்குற. இப்படி பேசினதும் நான் இறங்கி வருவேன்னு நினைச்சியா? கண்டிப்பா இல்ல. இந்த விஷயத்துல நீ இறங்கி வந்துதான் ஆகணும். எந்த விஷயத்திலயும் நான் இறங்கி வர போறதில்ல. வந்துதான் ஆகணும், வருவ, அப்ப பாத்துக்கலாம். இறங்கி வர்றதுனா எப்படி என்றவள் சேலையை வாரி முழங்கால் வரை உயர்த்தி இடுப்பில் சொருகியபடி, இந்த அளவு போதுமா? இல்ல இரு கரத்தையும் உயர்த்தி சோம்பல் முறித்து தன் இடையழகை அவனுக்கு காட்டி, இந்த அளவு போதுமா என்று கேட்டாள். மேலும் கீழும் தலையை அசைத்து சிரித்தவன், இதுக்கெல்லாம் ஒரு நாள் இருக்குடி, அன்னைக்கு உன்னை பாத்துக்கிறேன். ஏன் இன்னைக்கே பாத்துக்க மாட்டீங்களா என்றவள் சேலையை உருவி படுக்கையில் போட்டாள். நதியா, நீ ரொம்ப பண்ணிட்டு இருக்க. ரொம்ப பண்றேனா? இதுக்கே பயந்துட்டா எப்படி பிறைசூடன்? பாத்ரூம் கதவை திறந்து வச்சுட்டு தான் குளிக்க போறேன், என்ன பண்ணுவீங்க? கீழ் உதட்டை கடித்து சிரித்தவன், இந்த அளவு வெக்கத்தை தூக்கி எறிய துணிஞ்சிட்ட நீ என்னை வந்து கட்டிக்க வேண்டியது தானே, அதுல என்ன தயக்கம்? அது மட்டும் முடியாது என்று கூறியவள் டவலை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்குள் சென்றாள். கூறியது போன்றே கதவை திறந்து வைத்துக் கொண்டு அவள் உடைகளை மாற்ற ஆரம்பிக்க சட்டென்று எழுந்து வேகமாக வந்தவன் குளியலறை கதவை சாத்தி வெளியே தாழிட்ட பின் வந்து தலையணையை கட்டிக்கொண்டு படுத்துக் கொண்டான். பகுதி 17 நிறைவடைந்தது. பகுதி 18 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.